வெற்றிவேல் முருகனுக்கு அரரோரா. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுதே வளைய இதழ் தொந்த ஒருத்தை தடிமேல் வரமதலினத யாடி துண்டு திலவன் இவன் யாரென இருமல் திந்தின முனுரையே துளர விழி துஞ்சு துருடுபடவே செவிடுபட செவியாதி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமை புரு வேதனையுமில மைந்தர் உடைமை தரனேதென முடுத துயர் மேவி மந்தை அழுது விழவே யமபடதல் நின்று சருவம் அலமே ஒழுத உயிர் மந்தும் பொழுது தடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருத ரகுநாயத வருத மைந்த வருத மதனே இனி வருத எந்தன் வருத எனது ஆருயிர் வருத அபிராமா. இன்று வருத அரசே இனி வருத முளை உந்த வருத மலை சூடிட வருத என்று பரிவினொடு தோசலை புதல வருமாயன். சிந்தை மதிலும் மருதா துறவரில வஞ்சி மருவு மலதா. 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 அமர சிறை சிந்த அசுரடிலை வேரோடு மடிய அடுதீரா. திந்தளரவு நதி சூடிய பரமர் தந்த துமர அலையே தலை பொருத செந்தில் அருளினிதே மருவி வள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரரோரா.